பூமாரி போல் மாறுவேடம் போட்ட ஆவியிடம் சுக்கி ஏமாந்து விடுகிறாள். கரடிகளிடமிருந்து சுக்கியை காப்பாற்றிய விக்கி அவளை பத்திரமாக அழைத்து வருகிறாள்.
கையில மாட்டின மோதிரமும் போச்சு, டிராகனோட பல்லும் போச்சு. இப்ப மட்டும் நாம அவிய கிட்ட மாட்டணும், ஆளாளுக்கு கேள்வி மேல கேள்வி கேப்பாவளே.
சீக்கிரம் பாப்பா, டிராகனோட பற்களை கொடு, நாங்க அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கணும்.
அம்மா சுக்கி கண்ணு, கறி குழம்பு சமைக்கலான்னு பார்த்தா அடுப்பு வேற பத்த மாட்டேங்கம்மா. நீ செத்த அந்த டைனோசர் எலும்பு கூட கூப்பிட்டு உப்புன்னு ஒரு நெருப்ப மட்டும் ஊத சொல்றியா கண்ணு? ஏம்மா பேத்தி, முதுகெல்லாம் ஒரே அரிப்பா எடுக்குமா. நீ இமயமலையில இருந்து எடுத்துட்டு வந்த பல்ல குடுத்தினா செத்த அதை வச்சு முதுக சொரிஞ்சுப்பேன்.
எட்டி குருவி கூடு மண்டை, காலையில இருந்து என் பல்லெல்லாம் நோவுதுடி. நீ இமயமலையில இருந்து கொண்டு வந்த பல்ல கொடுத்தீனா என்ற சொத்த பல்லுக்கு பதிலா மாத்தி போட்டுப்பேன்.
ஆத்தாடி ஆத்தா, இவைய எல்லாரும் கேக்குற கேள்விகளுக்கு நான் என்னடிதான் பதில் சொல்ல போறேனோ?
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
ஏம்மா மருமவளே, என் பேத்தி போன காரியத்தை முடிச்சிட்டு வந்துருவாளா? அதெல்லாம் அசால்ட்டா முடிச்சிருவாத்தே. என் புள்ள போறப்போ எம்புட்டு கான்பிடன்ஸா போனா தெரியுமா? கான்பிடன்ஸாவா? ஏம்மா சிறுத்தை குட்டி சீறிக்கிட்டு போக போகுதுமா, சீறிக்கிட்டு போக போகுதுமா, சீறிக்கிட்டு போக போகுது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
அட என் புள்ள வந்துட்டியாமா? எப்பமா வந்தா? அட என் புள்ள தலையெல்லாம் நனைஞ்சு கிடக்கே, என் புள்ள மழையிலையாமா நனைஞ்சிட்டு வந்தா? ஆமாமா, I am sing in the rain. ஏமா பேத்தி, நீ போன காரியம் என்னம்மா ஆச்சு? அது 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 வந்து
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இது வேற நேரம் கெட்ட நேரத்துல ஓடிட்டு இருக்குது. ஏய் சேனலை மாத்து.
சரிம்மா.
நீ சொல்லு புள்ளா, நீ போன காரியம் என்ன கண்ணு ஆச்சு? ஏம்மா அது வந்து வந்து ஏமா, ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. பொய்ய பொய்ய பொய்ய, பயங்கரமா பொய் புழுகுறா. பொய் புழுகாண்டி, பொய் புழுகாண்டி, இவளை நம்பாதீங்க நம்பாதீங்க. ஏய் ஏய் சூ, அமைதியாயிரு. என் புள்ளா யாரம்மா அமைதியா இருக்க சொல்றா? அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா மனசாட்சி கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
சரி பாப்பா, நீ இமயமலையில இருந்து கொண்டு வந்த எங்க அந்த டிராகனோட பற்களை காமி பாப்போம்.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டெருமை மாட்டிக்கிட்டான்.
யாய் யாய், அந்த டிவிய நிப்பாட்டிதான் போனா.
ஆ ஓகேம்மா.
என் புள்ளா இப்ப கொண்டாமா, அந்த டிராகன் பல்லு எப்படி இருக்குன்னு அம்மைக்கு பார்க்க ஆசையா இருக்கு கண்ணு. ஆத்தாடி ஆத்தா, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? என்னம்மா பேத்தி முழிச்சிட்டு இருக்கிறா? சீக்கிரம் பல்ல கொண்டா.
அது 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 வந்து வந்து.
ஏமா ஏமா எல்லாரும் டிராகன் பல்லு டிராகன் பல்லுங்கிய? இன்னும் அந்த எலும்பு கூடு அரசனை அழிக்கிறதுக்கு அந்த கஜேந்திர யானையோட தும்பிக்காவ எலும்பு கூடு வேணும், மறந்துட்டீங்களா எல்லாரும்?
அட அட ஆமாம்மா, அதை நாங்க மறந்தே போயிட்டோம். அந்த ரெண்டு மாக்கானுகளும் இப்ப எங்க இருக்கானுவளோ? ஏய் குத்தீஸ்வரா, பிங்காங்கு வாங்கடா எங்க. ஏய் குத்தீஸ்வரா, டேய் குத்தீஸ்வரா, டேய் டேய் குத்தீஸ்வரா.
சொல்லுங்க மோட்டாய், சொல்லுங்க.
எங்கடா போனீங்க? அங்க பாருங்க, அந்த புள்ள இமயமலைக்கு போய் டிராகனோட பற்களை அசால்ட்டா தூக்கிட்டு வந்துருச்சு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் எப்படா அந்த சோலைவனம் காட்டுக்கு போய் அந்த யானையோட எலும்பு கூடு தந்தத்தை எடுத்துட்டு வர போறிய?
அப்பா மோட்டை, இப்போ என்ன, நாங்க சோலைவனத்துக்கு போனோம் அவ்வளவுதானே? இந்த பாப்பா வண்டி சாவி கொடுமா. என்னது வண்டி சாவியா? என்ன வண்டி சாவி? அதான் பாப்பா, அந்த டைனோசர் எலும்பு கூட கட்டுப்படுத்துற மோதிரம், அதுதான் வண்டி சாவி. அத கொடுத்தீன்னா நாங்க சடார்னு போயிட்டு சடார்னு வந்துருவோம் பா. சீக்கிரம் கொடு.
அது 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 வந்து முடியாது.
முடியாதா? Why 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 why?
ஏன்னா அந்த டைனோசர் எலும்பு கூடு மழையில நனைஞ்சு சலதோஷம் பிடிச்சு போச்சு.
என்ன பாப்பா சொல்ற? எலும்பு கூடுக்கு சளி பிடிச்சிருக்கா? ஏய், சளி பிடிச்சாலும் பரவாயில்ல, அங்க போற வழியில மெடிக்கல் ஷாப்ல சளி மருந்து வாங்கி கொடுத்துட்டு கூட்டு போறோம். முதல்ல அந்த மோதிரத்தை கொண்டா. ஆமாப்பா, சீக்கிரம் மோதிரத்தை கொண்டா. கொண்டா.
தர முடியாது, தர மாட்டேன், தரவே மாட்டேன். நான் தான் டைனோசர் எலும்பு கூடோட தலைவி, நான் மோதிரத்தை யாருக்கிட்டையும் தர மாட்டேன். டாய் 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 மாக்கானுங்களா, அந்த மோதிரம் சுக்கிய தான் டைனோசர் எலும்பு கூடுகளோட தலைவியா தேர்ந்தெடுத்திருக்குது. அவளை தவிர அந்த மோதிரத்தை யாராலையும் பயன்படுத்த முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்கடா மஞ்ச மாக்கானுங்களா.
ஏப்பா, அவன் என்னடான்னா எலும்பு கூட வச்சு இமயமலைக்கு போயிட்டான். நாங்க சோலைவனத்துக்கு என்ன நடந்தாவா போக முடியும்? ஆமாம், ஒரு சீன நாட்டின் அரச பரம்பரையைச் சேர்ந்த என்னை நடத்தி செல்லக்கூடாது.
எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த கண்ணாடி பாருங்க, தன்னால அதிருது.
அடே குத்தீஸ்வரா, குத்தீஸ்வரா, வந்துட்டேன், சொல்லு பெருசு. ஏண்டா நீலாம் எவ்வளவு பெரிய ஆளு, போயும் போயும் ஆஃப்டர் ஆல் ஒரு வாகனத்துக்காக எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சிட்டு இருக்கியேடா. என்ன பண்றது பெருசு, my leg is paining you know. அதுவும் இல்லாம டைனோசர் எலும்பு கூடு மாதிரி நமக்கு ஒரு வெஹிக்கல் இல்லையாப்பா. ஏன் இல்ல? அந்த எலும்பு கூடு வேகத்தை காட்டிலும் ஒரு சக்தி வாய்ந்த வாகனம் நம்மிடம் உள்ளது. அட நெசமாவாப்பா? என்ன வாகனம்பா அது? ராயல் என்ஃபீல்டா, மாருதியா, சுசுகியா, ஃபெராரியா, பென்ஸா, ஆடியா, ஆவணியா, ஐப்பசியா? என்ன வாகனம்பா சொல்லு? பெருச்சாளி வாகனம். பெருச்சாளியா? அப்பா பாத்தியாப்பா, பல்லு போன ஆயால பல்ல காட்டி சிரிக்குதுப்பா. தயவு செஞ்சு காமெடி பண்ணாம உண்மையான வாகனத்தை சொல்லுப்பா. காட்டு பெருச்சாளி தான் நமது வாகனம். அந்த பெருச்சாளியின் மீது அமர்ந்து சாலையோரம் நீ நடந்து சென்றால் என்ன ஆகும் தெரியுமா? பெருச்சாளி இல்லாத நாடுதான் இல்லாம ஹோயா அட ஹேயா. அச்சச்சோ! யப்பா, நாய் பிடிக்கிற வண்டியில கூட ஏறி போவேன். ஆனா பெருச்சாளியில மட்டும் ஏறி போகவே மாட்டேன்பா. யப்பா, ப்ளீஸ் பா, வேற ஏதாச்சும் வண்டி இருந்தா அனுப்பு.
அப்படின்னா சரி. அப்போ என்னோட மிகப்பெரிய வாகனமான என்னோட குதிரையை அனுப்புறேன்.
என்னது குதிரையா? ஆமா, அந்த குதிரை தான் எலும்பு கூட அரசன் கைப்பற்றி அவன் கிரகத்துல வச்சுட்டான்னு கேள்விப்பட்டனே.
அதான் நம்ம பூமியை சுத்தி அவன் கிரகம் சூழ்ந்துருச்சே. இனி நான் ஒரு விசில் அடிச்சா போதும், பூமியையே ரெண்டா பொளந்துட்டு என்னோட குதிரை வெளியே வரும். அப்பா பெருசு, என்னப்பா பண்ற? பார்த்தா தெரியல, விசில் அடிச்சிட்டு இருக்கண்டா என் பொட்டேட்டோ. இவனை விசில் அடிக்க சொன்னா சைக்கிள் டயருக்கு காத்தடிச்சிட்டு இருக்கிறான். எப்ப பாரு என் விசில.
அண்ணா, குத்தீஸ்வரர் குதிரை சத்தம் கேக்கு.
இப்ப பாருங்க, இந்த அரச குதிரை பூமிய பொளந்துட்டு வர போகுது. அடே பொடி பசங்களா, உங்களை நம்பி குதிரைய கொடுக்கறேன், பார்த்து பத்திரமா பாத்துக்கங்க. என்ன? புரிஞ்சுது பா, thanks. அப்பா பிங்காங்கு, வாப்பா போலாம்.
இங்க பாருங்கடா, அந்த பாப்பாக்கு சொன்ன மாதிரி தான் உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். எக்காரணத்தை கொண்டும் சோலைவனத்துக்கு போகிற வரைக்கும் வழியில எங்கேயும் நிப்பாட்டாதிய. இந்த நல்ல ஆவிக சூழ்ச்சி செஞ்சாலும் செய்யலாம். டைனோசர் எலும்பு கூடோட தலைவி சுக்கி எப்படி புத்திசாலித்தனமா செயல்பட்டாலோ அதே மாதிரி நீங்க செயல்படணும், புரிஞ்சுதா? புத்திசாலி யாரு, நானா? என்னைக்காவது ஒரு நாள் நான் வசமா பாட்ட போறேன்.
அப்பா மொட்டை, don't worry பா. பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி வழியில எங்கேயும் நிக்காம நேரா சோலைவன காட்டுக்கு போறோம். அப்புறம் யபா, இதோ இந்த டபரா தலையனுக்கு பேம்பர்ஸ மாட்டி விட்டுருப்பா, இல்லைன்னா வர்ற வழியில உச்சா வருதுன்னு நம்மள மாட்டி விட்டுற போறான். மூடனே, ஒரு சீன அரச பரம்பரையைச் சேர்ந்த என்னை இப்படியா அவமதிக்கிறாய்? அப்பா கோச்சுக்காதப்பா, சும்மா ஜாலிக்கு. வா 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 போலாம்.
ஏய், இன்னொரு விஷயம், சோலைவன காடு ரொம்ப அமைதியான காடு. அந்த காட்டுல ஒரு ஈ காக்கா நடமாட்டம் கூட இருக்காது. அதனால போற வேலைய கச்சிதமா முடிச்சிட்டு வந்துருங்க. என்ன?
ஓகே மொட்டை.
ஐயோ பெருச்சாலியா!
அட ஆயா, நீ இன்னும் பெருச்சாலி ஜோக்குல இருந்து வெளியே வரலையா? எபா எபா எபா, நாலு பேர் சேர்ந்து இந்த ஆயாவை தூக்குங்கப்பா, பல்ல காட்டிட்டே பரலோகம் போயிட போகுது. நீ வாப்பா போலாம்.
ஐயோ பெருச்சாலியா!
ஏப்பா செல்ல குதிரை, எங்களை அமைதியா அங்க கூட்டு போனீன்னா வர்றப்போ அண்ணாச்சி பொட்டி கடையில உனக்கு எள்ளுருண்டை வாங்கி தரேன்பா. Very good, deal okay. என்னப்பா, போலாமா? நெஞ்சம் உண்டு, நேர்மை உண்டு, ஓடு ராஜா, ஓடு ராஜா.